கோவையில் SDPI மாநில வர்த்தக அணி செயற்குழு கூட்டம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் வர்த்தகர்கள் குறை தீர்க்கும் முகாம்களை நடத்த வலியுறுத்தல். SDPI கட்சியின் வர்த்தக அணி மாநில செயற்குழு கூட்டம் கோவையில் நடைபெற்றது. வர்த்தக அணியின் மாநில தலைவர் அமீர் ஹம்சா தலைமையில் நடைபெற்ற இதில் மாநில பொதுச் செயலாளர் முபாரக் அலி, மாவட்ட செயலாளர் கோவை கரீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயற்குழு கூட்டத்தில் தமிழகத்தின் வணிகத்தில் ஈடுபட்டு வரும் பல்வேறு துறை சார்ந்த வர்த்தகர்கள் நலன்கள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. கூட்டத்தில் அமெரிக்கா நாட்டின் வரி விதிப்பால் இந்தியாவில் உள்ள பல்வேறு துறை சார்ந்த வணிகம் பாதிக்கப்பட்டுள்ளதால் அமெரிக்கா நாட்டின் சர்வாதிகார ஏகாதிபத்திய போக்கை வன்மையாக கண்டிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய வர்த்தக அணி மாநில தலைவர் அமீர் ஹம்சா, தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டங்களிலும் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் வர்த்தகர்கள் குறைதீர்ப்பு முகாம் நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் பெருநகரங்களில் இரவு நேர கடைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் தொடர்ந்து அனுமதி மறுப்பதாகவும், எனவே தமிழக முதல்வர் இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் சின்ன வெங்காயம், பால், மக்காச்சோளம் போன்ற பொருட்கள் அதிகம் உற்பத்தியாகும் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருந்து பொருட்கள் வெளிச்சந்தைகளுக்கு கொண்டு செல்ல சாலை போக்குவரத்தை மட்டுமே நம்பி இருப்பதால் ஏராளமான சிரமங்கள் இருப்பதாகவும், எனவே அரியலூர், பெரம்பலூர் வழியாக நாமக்கல் வரை ரயில் இருப்பு பாதை அமைத்துக் கொடுத்தால் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள், வர்த்தகர்கள் பயன் பெறுவார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். கல்வி கற்க பள்ளி செல்லும் மாணவர்கள் எடுத்துச் செல்லும் புத்தக பைகளுக்கு உள்ள 18% GST வரியை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். கூட்டத்தில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஹஜ்மல் கான், லோகநாதன், அன்சாரி குடந்தை, இப்ராஹிம், சாதிக் பாஷா, நூருல்லா, மன்சூர், அன்சர், அபு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
SDPI வர்த்தகரணியுடைய மாநில தலைவர் அமீர் ஹம்சா இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் SDPI வர்த்தகரனுடைய மாநில செயற்குழு கூட்டம் இனிதே துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்னவென்றால், ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வியாபாரிகளுக்கான குறைகளை கண்டறியும் வகையில் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் வர்த்தகர்கள் குறை தீர்க்கும் மையம் அமைக்க வேண்டும் என்று இந்த செயற்குழு கூட்டம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மண்ணில் விதைக்கும் விவசாயியும் வர்த்தகர்களும் ஒரே சங்கிலியின் இரு முனைகள் என்கின்ற அடிப்படையில் பெரம்பலூர் மாவட்டத்தில் சின்ன வெங்காயம், பால் உற்பத்தி, மக்காச்சோளம் உற்பத்தி போன்றவை தமிழகத்தில் முதலிடத்தில் இருக்கிறது. ஆனால் அதற்கு போக்குவரத்து என்பது வாகன போக்குவரத்தாகவே இருக்கிறது. காரணமாக அதில் ரயில் தடம் பதிக்க வேண்டும். அப்படி பதித்தால் நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் வழியாக இரும்பு பாதை அமைத்தால் முன்னணி மாவட்டமாகவும் தமிழகத்துக்கு வருவாய் ஈட்டக்கூடிய மாவட்டமாகவும் இருக்கும் என்பதன் காரணமாக இந்த மாநில செயற்குழு இந்த தீர்மானத்தை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வியாபாரிகளுக்கான கடைகளை இரவு கடை திறக்கலாம் என்று மாநகராட்சி அனுமதி கொடுத்தும் அதை காவல்துறை நடைமுறைப்படுத்தாமல் வியாபாரிகளை அலட்சிய போக்கில் அடாவடித்தனமாக நடப்பதை புகாராக வந்து கொண்டிருக்கிறது. இதனை கண்டிக்கும் விதமாகவும் இதை பொறுப்பில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தலையிட்டு இதை சரி செய்து வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை சீர் செய்ய வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. அதேபோன்று கோவையில் மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்திருப்பது என்பது வர்த்தகர்கள் எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான முயற்சியை ஒன்றிய அரசு பாரபட்சம் காட்டுகிறது என்று இந்த செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. அதேபோன்று மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு புத்தகத்தை கொண்டு செல்லக்கூடிய அந்த பேக் வாங்க இயலாத அளவிற்கு 18% வரி விதிப்பு என்பது இது கண்டிக்கத்தக்கது. ஏழை எளிய மாணவர்கள் கல்விக்கே இது கேள்விக்குறியாக சூழல் தள்ளப்பட்டிருக்கிற காரணங்களால் முழுமையாகவே இந்த GST வரி விலக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.